siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவோட வீட்டுக்கு வந்த சுதா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு, இந்த பணம் முன் பணம் தான், மேற்கொண்டு நாங்கள் பணம் தர தயாராக இருக்கோம் சம்மந்தி அப்படின்னு பேச அண்ணாமலைக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ரவி, என்ன ஸ்ருதி இப்படி என்கிட்ட கூட சொல்லாமல் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி பணத்தெல்லாம் வர வச்சிருக்க, இதெல்லாம் தேவையானு கேட்க உடனே இங்கே சுதாவும், என்ன மாப்பிள்ள எங்களுக்கு ஒரே பொண்ணு ஸ்ருதி, அவள் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கலனா எப்படி? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஸ்ருதி உங்களுக்காக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்துட்டா, உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம், அப்புறம் நீங்கள் எதுக்காக இதை பற்றி யோசிக்கணும், அப்படி தானே சம்மந்தின்னு கேட்க இதுக்குடனே விஜயாவும், பாத்தியா ரவி, உனக்குன்னு உன் மாமியார் பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறத வீட்டில் எங்ககிட்ட கூட நீ சொல்லலையே, பரவாயில்லம்மா ஸ்ருதி, நீ உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அதனால உனக்கு வீடு தேடி பணம்லாம் கொண்டு வராங்க, மற்றவங்க எல்லாரும் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்ம குடும்பத்தை ஏமாத்த தானே செஞ்சுருக்காங்கன்னு ரோகிணியை பார்த்தே விஜயா சொல்ல ரோகிணி யோசிக்கிறாங்க, என்னது இந்த ஸ்ருதியோட அம்மா பத்து லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களா, அதுவும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து பிஸ்னஸ்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இனி இந்த வீட்டில் ஸ்ருதியை தான் தலையில் தூக்கி வச்சு விஜயாத்தை கொண்டாடுவாங்க, நம்மளை ஏற்கனவே என்னென்னமோ பேசி அவமானப்படுத்துகிறாங்க, இதில் ஸ்ருதியோட அம்மா அப்பா பணம்லாம் கொண்டு வந்து கொடுக்கறத பார்த்துட்டு விஜயாத்தை இன்னும் நம்மளை என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல அப்படின்னு ரோகிணி யோசிக்க உடனே மனோஜும், இதே மாதிரி உண்மையாகவே ரோகிணியும் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் எனக்கும் அவங்க அப்பா அம்மானு யாராவது பணம் கொண்டு கொடுத்துருப்பாங்க, ஆனால் ரோகிணி தான் ஏமாத்திட்டாளே அப்படின்னு மனோஜும் நினைக்கிறாரு. விஜயா எல்லார் முன்னாடியே மீனாவையும் ரோகிணியவும் சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. எனக்குன்னு வந்த மீனா ரோகிணி ரெண்டு மருமகளும் எந்த ஒரு பணம் வசதின்னு இல்லாமல் வந்துட்டாங்க. அதுலேயும் இந்த மீனா பூ கொண்டு போய் கொடுத்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குடும்பத்தை நடத்திட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது இவங்களால செய்ய முடியாததை சம்மந்தி வீடு தேடி வந்து செஞ்சுருக்காங்கன்னா ரவி நீ உண்மையாகவே ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு மீனா குடும்பத்தை பற்றியும் மீனாவோட அப்பாவை பற்றியும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்த மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, என் அப்பா அம்மான்னு எல்லாரும் எங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் பெரிய வீட்டில் வசதியான வீட்டில் இருக்கிறீங்க, ஆனால் மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, எங்களை தேடி யார் வந்தாலும் எங்களுக்கு சாப்பிட எதுவும் இல்லைனாலும் அவங்களுக்கு முதல்ல சாப்பாடை கொடுத்து அனுப்பிட்டு தான் இருக்கிறத சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து வந்தவன்னு இன்னொரு முறை என்னையும் என் குடும்பத்தையும் ஏன் என் அப்பாவை பற்றி தப்பாக பேசினாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. விஜயாவும் திரு திருன்னு முழிக்க உடனே சுதா வந்து சொல்கிறாங்க, எங்களால் பிரச்சனை வேண்டாம், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இந்த ஸ்ருதி உனக்காக தான் இந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், உன்னால் இங்கே ரவி மாப்பிள்ளை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை, உன் அப்பா இதுக்கு மேலே எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து சுதா கிளம்ப இங்கே அண்ணாமலை முத்துன்னு யாருக்குமே இங்கே நடந்த விஷயம் பிடிக்காததுனால அவங்க பாட்டுக்கு இருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க, ரவி என்ன இருந்தாலும் நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத எங்ககிட்ட சொல்லியிருக்கணும். இங்கே ஸ்ருதியோட அம்மா வந்து இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமா தான் ரெஸ்டாரண்ட்டை பற்றியே எங்களுக்கு தெரிய வந்தது. இனியாவது யோசிச்சு நல்ல முடிவாக எடு அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே ரவிக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரூமில் போய் ஸ்ருதியை கூப்பிட்டு திட்டுறாரு. என்ன ஸ்ருதி இது, நான் உங்கள் அம்மா கிட்ட பணம் கேட்டேனா இல்லை உன் அப்பா மூலமாக எனக்கு ரெஸ்டாரண்ட் வரணும்னு நான் நினச்சேனா? இல்லையே. ஆனால் நீ எதுக்காக உன் அம்மாவை வர வச்ச? ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இப்போ என்ன அவசியம் இருக்குது? நான் நல்ல ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், முடிஞ்ச அளவு என்னாலையும் சம்பாதிக்க முடியுது. நீ செய்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறதுல தப்பே இல்லை. உன்னை மதிக்காத அந்த இடத்துல நீ வேலை பார்க்குறத விட உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ பெரிய ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆகணும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அவங்க அம்மா கொண்டு வந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே அமைதியாக சோகமாக மாடியில் என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு ரவி. அந்த சமயம் அங்கே போன இங்கே முத்துவும், என்ன ரவி, அதான் உன் மாமியார் உன் தேவைக்காக அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க பணம்லாம் கொண்டு கொடுத்துட்டு போனாங்க, அந்த பலகுரல் சந்தோஷமாக தானே இருக்காங்க, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது முத்து, நானே பணம் சேர்த்து வச்சு நான் முயற்சி செஞ்சு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நினச்சது உண்மைதான். ஆனால் என் மாமனார் வீட்டில் இருந்து மாமியார் கொண்டு வந்து பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நான் என்றைக்கும் நினச்சதே இல்லை. அப்பா ரொம்ப சோகமாக இருந்தார். இந்த பணத்தை ஸ்ருதி வாங்கினது அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ என்ன நினைக்கிற முத்துன்னு சொல்ல, அப்பா நினைக்கிறத தான் நானும் நினைக்கிறேன். அந்த பணத்தை வச்சு நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாது. என்ன என்கிட்ட பணம் இருந்தா நீ என் தம்பி தானே, கண்டிப்பாக கொடுத்து உதவி செஞ்சுருப்பேன். ஆனால் இப்போ என்கிட்ட பணமும் இல்லை, உதவி செய்யக்கூடிய நிலமையில நானும் இல்லை. அதான் என்ன செய்யன்னு தெரியாமல் அமைதியாகவே இருக்கேன். ஆனால் ஒன்று சொல்கிற ரவி, எப்பெல்லாம் ஸ்ருதியோட அம்மா இங்கே வராங்களோ நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனை வருது. இதில் பணத்தை வேற கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் சரியே இல்லை. இன்னைக்கு அவங்க கொடுத்த பணத்தை வச்சு நீ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானாலும் நான் கொடுத்த பணத்தால் தானே ஓனரானேன். நீ ஸ்ருதியை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கே வந்துருன்னு உன்னை சொன்னால் நீ வேற எதுவும் பேச முடியாமல் அவங்க சொல் பேச்சை தான் கேட்க வேண்டிய நிலமை வரும். அப்பப்போ ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் கொடுத்த பணத்தை சொல்லி காமிச்சா நீ தலை குனிஞ்சு நிற்கணும். அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இந்த பணத்தை ஸ்ருதி வாங்கியிருக்கவே கூடாது. என்ன செய்ய, நீயும் தலை குனிஞ்சு தான் நிற்கிற. ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போகிறல்ல, உனக்கு எப்படி உதவி செய்யந்தான் எனக்கே தெரியல அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்காரு ரவி. அந்த சமயம்தான் முத்துவுக்கு ஞாபகம் வருது, ஏற்கனவே மலேசியாவிலேருந்து ஒரு தாத்தா பாட்டி வந்தாங்க, நம்ம வீட்டில் கூட வந்து விருந்தெல்லாம் வச்சோமே, அவங்க கிட்ட உதவி கேட்டால் என்ன, எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி பேசுங்க, உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு தானே மலேசியாவுக்கு கிளம்பி போனாங்க.
அவங்களோட பையன் கூட நம்ம ஊரில் பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வச்சு நடத்துகிறதா சொன்னாங்கல்ல, கண்டிப்பாக அவங்க மூலமாக ரவிக்கு என்னால் உதவி செய்ய முடியும். அவங்கக்கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி பேசணும். ஏன்னா இந்த ஸ்ருதியோட அம்மா சுதா கொடுத்த பணத்தை வச்சு ரவி கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா அப்படி நடந்தால் பின்னாடி எங்கள் குடும்பத்தையும் அவங்க ஏளனமாக பேசுவாங்க, ரவிக்கும் அது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காது. என் தம்பிக்கு நான் உதவி செய்யணும். அந்த பணத்தை மறுபடியும் சுதா கிட்டேயே திரும்பி கொடுக்கணும். அப்போ தான் என் அப்பாவும் ரவியும் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த பணத்தை வச்சு, சுதா கொடுத்த பணத்தை வச்சு ரவி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா கண்டிப்பாக அந்த வாசுதேவனாலையும் சுதாவாலையும் பிரச்சனை வரும். ஒருவேளை ரவியும் ஸ்ருதியும் பிரிய இது கூட காரணமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முத்து முடிவெடுக்கிறாரு. உடனே ரவி கிட்ட சொல்கிறாரு, நீ ஏன் ரவி சோகமாக இருக்க? நான் இருக்கேன்ல, கவலைப்படாத. உனக்கு எப்படியாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து கொடுக்கறது என்னுடைய ஒரு வேலை தான். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நான் உதவி கேட்குறேன். அவங்க பணமாக இல்லைனாலும் உனக்கு ரெஸ்டாரண்ட்டை தர கூட ஒத்துப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீ ஏன் பணத்தை கொடுத்துக்கலாம். நீ ஏன் சம்பாதிச்ச பணத்தை வச்சு தானே நீ ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுற. அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் உன் மாமியார் கொடுத்த பணத்தில் நீ ஓனராக கூடாது. அது உனக்கும் நல்லதில்லை, உன் வாழ்க்கைக்கும் நல்லதில்லை. யோசிச்சு நல்ல முடிவாயிடு. நான் உதவி செய்கிறேன், அதுக்கு முன்னாடி நீ எந்த முடிவும் எடுத்துறாத அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. முத்துக்கிட்ட இப்போ நிறைய பணம் இல்லை. அப்புறம் எப்படி ரெஸ்டாரண்ட் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முத்துவால் உதவி செய்ய முடியும்? ஆனால் முத்து சொன்னால் செய்வான். முத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் முத்து என்ன செய்கிறான்னுட்டு. ஒருவேளை முத்துவால் எனக்கும் இங்கே ஸ்ருதிக்கும் நல்லது நடந்தால் என் மாமியார் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து அவங்கள நான் அவமானப்படுத்தி அனுப்பணும். அவங்கக்கிட்ட தான் பணம் வாங்குறது எனக்கு விருப்பமே இல்லையே அப்படின்ற மாதிரி முத்து மேலே உள்ள நம்பிக்கையில் ரவியும் யோசிக்கிறாரு. முத்து சவாரி முடிச்சுட்டு தன்னுடைய செட்டுக்கு போகிறாரு. அங்கே ரொம்ப முத்து கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு செல்வத்தை கூப்பிட்டு பேசுகிறாரு முத்து. நான் எங்கே போனாலும் அந்த அருண் இடையில வந்து பிரச்சனை செய்கிறான். செல்வம், எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் அவனால் எனக்கும் என் காருக்கும் வந்த பிரச்சனையை நான் மறக்கலை. அதனால் பொறுமையாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, முத்து நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. அந்த அருணை நமக்கு பிடிக்கல, ஆனால் இங்கே மீனா சிஸ்டரோட தங்கச்சிக்கு அந்த அருணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். எந்த பிரச்சனையும் செய்யலைன்னா அந்த அருண் மட்டும் இல்லை, வேற யாராலையும் நமக்கு பிரச்சனை வராதுல்ல. நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்து மீனா சிஸ்டர் சொன்ன மாதிரியே சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வை. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் பிரச்சனை வராதுன்னு தான் எனக்கு தோணுது. நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. மீனா சிஸ்டர் தான் ரொம்ப பாவம். உன் பேச்சை கேட்குறதா இல்லை சீதாவுக்கு ஒரு நல்ல இடத்த பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதான்னு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நீ மீனா சிஸ்டரோட குடும்பத்தில் ஒரு மூத்த மகனாக இருந்து நல்லது செய்யணும்னு நினச்சா அந்த அருணை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வை. அப்போ தான் உன் மாமியாரும் இத்தனை நாள் உன்னை நம்பிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. உன் மேலே உள்ள நம்பிக்கையில் முத்து மாப்பிள்ளை சொன்னாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு அந்த அருண் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னா நீ கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அருணால் உனக்கு பிரச்சனை வராது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் சீதா பார்த்துக்க மாட்டாளா, சீதா நமக்கு உதவி செய்ய மாட்டாளா அப்படின்னு கேட்க, யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம். ஆனால் சீதாவுக்கு அந்த அருணை நான் கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக மீனாக்கிட்டேயும் சொல்லிட்டேன். என்ன போகிற இடத்துலலாம் அந்த அருண் வந்து பிரச்சனை செய்ய இன்னும் எனக்கு கோவம் அதிகமாகுதே தவிர்த்து இவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணுன்ற எண்ணம் எனக்கு வரவே இல்லை செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே செல்வம் சொல்கிறாரு, யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடு முத்து, இதுக்கு மேலே நான் சொன்ன சொல்ல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு போக அப்போ தான் முத்துக்கு ஞாபகம் வருது, நம்ம பிரச்சனையை அப்புறமா பார்க்கலாம். ரவிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு மலேசியாவில் இருக்க அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட பேசணும்னு நினச்சேன்ல, இங்கே இந்த அருணை பார்த்துட்டு வந்தாலே எனக்கு எதுவும் யோசிக்கவே தோணலை. இனி அருண் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக மாப்பிள்ளையாக வரப்போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு அவனை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு முத்துவும் மலேசியாவில் இருக்க அந்த தாத்தாவுக்கு வீட்டுக்கு வந்து அந்த தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் முத்துவும் ஃபோன் பண்ண மலேசியாவில் இருக்க அவங்களும் முத்து தம்பி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, நான் ஃபோன் பண்ண உடனே நான் தான் பண்ணுறேன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்ல, என்ன முத்து தம்பி உங்கள் ஃபோன் நம்பர் தான் என்கிட்ட இருக்கே, நானே பேசணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க. உங்கள் வீட்டில் உள்ள அம்மா அப்பா மீனா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஒரு முக்கியமான விஷயமா ஃபோன் பண்ணேன், உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுது, ஆனால் அதை எப்படி சொல்லன்னு தான் தெரியல அப்படின்னு முத்து கேட்க, அதுக்குடனே மலேசியாவில் உள்ள அந்த தாத்தாவும், நீ எதுக்குப்பா யோசிக்கிற, நான் வேற யாரும் இல்லை, உன் சொந்தக்காரங்களா நினச்சி என்கிட்ட நல்லபடியாக பேசலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் குடும்பமாக மலேசியாவுக்கு வருவீங்க, உங்களை பார்க்கலான்னு நினச்சா நீங்கள் ஃபோன் பண்ணவும் இல்லை, அப்புறம் இந்த பக்கம் வரவும் இல்லை. ஏன் முத்து எங்களை நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, என்னய்யா இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி உங்களை மறக்க முடியும், உங்கள் கல்யாண நாளைக்குன்னு உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சது, எங்ககிட்ட நீங்கள் சந்தோஷமாக பேசுனது, அப்புறம் நான் தானே உங்களை வந்து மலேசியா போகிறதுக்கு உதவி செஞ்சேன், அது எல்லாத்தையும் மறக்க முடியுமா, மறந்தால் எப்படி நான் ஃபோன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம். மீனாவை கூப்பிட்டு சீக்கிரமாகவே இங்கே மலேசியாவுக்கு வாங்க, எல்லா இடத்தையும் நானே உங்களுக்கு காமிக்கிறேன், இங்கேயே உங்களுக்கு வேலையும் தரேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றி, ஆனால் எனக்கு இங்கே இருந்தால் தான் சந்தோஷம், என் அப்பாவை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், ஆனால் உங்களால் எனக்கு ஒரு உதவியாகணும், நீங்கள் எனக்கு வேலை தரேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், என் தம்பி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் நல்லா சமைப்பான், அது மட்டும் இல்லை அவனுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, இப்போ அவன் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான், தேவையான பணம் இல்லை, உங்கள் பையன்தான் இங்கே ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறதா சொன்னீங்களே, பார்த்துக்க கூட ஆள் இல்லை, ரெஸ்டாரண்ட்டை யார்கிட்டையாவது கொடுத்துடலாமான்னு நினைக்கிறேன்னு நீங்கள் வந்தப்ப என்கிட்ட பேசுனீங்கல்ல, அதான் உங்கள் ஞாபகம் வந்தது, அந்த ரெஸ்டாரண்ட்டை வேற யாருக்கும் கொடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா முத்து, நேர்மையாக நம்பிக்கையாக இருக்கிற ஒரு ஆளுக்கு தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதை பற்றி உன்கிட்டயே ஃபோன் பண்ணி பேசணும்னு நினச்சேன், சரியான நேரம் அமையலை. ஏன்னா நான் இங்கே நிறைய வேலை பார்த்துட்ருக்கேன்ல, பிஸ்னஸ் வச்சு நடத்துறதுனால சரியான ஒரு எனக்கு நேரம் அமையலை. ஆனால் நீயே இதை பற்றி கேட்குற, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், உன் தம்பி ரவியை பற்றி பேசுறியான்னு கேட்க, ஆமாம், யாருக்கோ உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கறத விட என்னை நம்பி என் தம்பிக்கும் அந்த ஸ்ருதிக்கும் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த பணத்தை முன்பணமாக வாங்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை நானே திருப்பி தரேன். ரவியும் ஸ்ருதியும் சம்பாதிச்சு எப்படியாவது அந்த பணத்தை தந்துடுவாங்க. எங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் அந்த ரெஸ்டாரண்ட்டை ரவி ஸ்ருதிக்கு நீங்கள் தரலாம் அப்படின்னு முத்து ரொம்ப சந்தோஷமாக பேச, உடனே இதை கேட்டு அந்த தாத்தா பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாத முத்து, உன்னை பற்றி எனக்கு தெரியும். எங்களை கார் டிரைவராக பார்க்காம சொந்தக்காரங்களா ரொம்ப தெரிஞ்சவங்களா பார்த்து எங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போய் வீடு வரைக்கும் கூப்பிட்டு போயிருக்க. உன்னை நம்பாமல் இருக்க முடியுமா? உன்னை மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் முன்னாடியே இந்த ரெஸ்டாரண்ட்டை கேட்டிருந்தா தந்திருப்போம். இப்போ நீயே வந்து கேட்குற. அந்த ரெஸ்டாரண்ட்டை உன் தம்பி ரவி நல்லபடியாக எடுத்து செய்யட்டும். அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்களே நடத்தட்டும். முன் பணமாக கூட எனக்கு எதுவும் தர தேவையில்ல. மாதம் மாதம் எவ்வளோ வருமானம் வருதோ அதிலிருந்து பாதியை எங்களுக்கு கொடுத்தா போதும்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் முன் பணத்தையும் வாங்கிக்கோங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக மொத்த பணமாக எவ்வளோ சொல்கிறீங்களோ அதையும் அவங்க திருப்பி தந்துடுவாங்க. நீங்கள் பணத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை நம்பி நீங்கள் தந்தீங்கன்னா, இந்த உதவியை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே இங்கேன்னு ரெஸ்டாரண்ட்டை பார்க்குறத விட ஏற்கனவே ஒரு நல்ல இடத்துல நீங்கள் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறீங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நம்பி நிறைய கஸ்டமர் வராங்க. அதை ரவி எடுத்து நடத்துனா அவன் திறமையால் முன்னேற நிறைய வாய்ப்பு இருக்குது. என் தம்பிக்கும் நான் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல. அதான் உங்கள் ஞாபகம் வந்த உடனே ஃபோன் பண்ணேன். நான் பேசுனது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களால் இந்த உதவியை செய்ய முடியும்னா செய்யுங்க அப்படின்னு முத்து கேட்க சந்தோஷமாக மலேசியாவில் உள்ளவங்களும் ஒத்துக்கிறாங்க. நாளைக்கே நான் என் பையனை அனுப்பி வைக்கிறேன். அவன்கிட்ட நீங்கள் பேசுங்க. நல்லபடியாக ரெஸ்டாரண்ட்டை உங்கள் தம்பிக்கு வாங்கி கொடுங்க. மேற்கொண்டு பணத்தை பற்றி நான் அப்புறமா பேசிக்கிறேன். பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம் முத்து. இனி அந்த ரெஸ்டாரண்ட் உங்கள் தம்பி ரவியோட ரெஸ்டாரண்ட். கவலைப்படாமல் நேர்மையாக நல்லபடியாக முன்னேற சொல்லுங்கள், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு பேசிடுறாரு. முத்துவுக்கு சந்தோஷம் தாங்கலை. நல்லபடியாக அந்த மலேசியாவில் உள்ளவங்க கிட்ட பேசிட்டு ஃபோனையும் வைக்கிற முத்து வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லணும். ஏதோ அந்த ஸ்ருதியோட அம்மா அப்பா பணம் கொடுத்தாதான் ரவியால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியுன்ற மாதிரி வீடு தேடி வந்து பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போனாங்கல்ல, அந்த பணத்தை அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு இந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவியும் ஸ்ரு ஸ்ருதியும் தான் ஓனர்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்தணும். இனி அப்போ தான் என் அப்பா சந்தோஷப்படுவார், என் அம்மாவும் அமைதியாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடி மீனாவை திட்டி அவமானப்படுத்தி பேசுகிறது மட்டும் இல்லாமல் மீனாவோட குடும்பத்தையே இப்படி பேசினா எப்படி தாங்கிக்க முடியும்? அதனால் பணம் முக்கியம் இல்லை, குணம்தான் முக்கியம்னு அம்மாவுக்கு புரிய வைக்கணும். என்னை நம்பி இவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, என்னோட பணத்தை வச்சா சொன்னாங்க? இல்லை, நான் நேர்மையாக இருக்கிறத நம்பி அவங்க இப்படி ஒரு வாய்ப்பை என் தம்பி ரவிக்கு கொடுத்துருக்காங்கன்றத என் அம்மா புரிஞ்சுக்கணும். அப்போ தான் யார் பணத்தை கொண்டு வந்தாலும் பெருசாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு முத்துக்கு விஜயா மேலே கோவம் வருது. இங்கே வீட்டுக்கும் கிளம்பி போகிறாரு முத்து. அந்த சமயம் மீனா நினைக்கிறாங்க, இன்னைக்கு எப்படியாவது வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட பேசி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாண ஏற்பாடை செய்ய வைக்கணும். இத்தனை நாள் ஆகுது, இங்கே சீதாவும் சரியாக வேலைக்கு கூட போகாமல் மனவேதனையில் இருக்கிறதா அம்மா வேற சொல்கிறாங்க. என்ன செய்ய, இவ்வளோ பெரிய குழப்பத்துக்கும் காரணம் முத்து தான். அவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இந்த அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கலாமே. இதை பற்றி பேசணும், இல்லைன்னா அந்த பூ கட்டுற அக்கா எல்லாரும் சொன்ன மாதிரி என் மாமா அண்ணாமலை கிட்ட பேசி தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இங்கே முத்து வந்த உடனே மீனா பேசுறதுக்காக போக உடனே மீனாவை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, போதும் மீனா, இனி சீதா கல்யாண விஷயத்தை பற்றி நீ பேசாத, நானே ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இங்கே வாங்க, ரவி பலகுரல் இங்கே வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட இங்கே ரோகிணியும் மனோஜும் ஓரமாக நின்று பார்க்கும்போது இங்கே சொல்கிறாங்க, அப்பா ரவி புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பலகுரலோட அம்மா வந்து பணம்லாம் கொடுத்துட்டு போனாங்கல்ல, இனி அந்த பணமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன சொல்கிற முத்து, ஏன் அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை நீ தந்து உதவி செய் உதவி செய்ய போறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரவி என் தம்பி தானே, அவனுக்கு நான் உதவி செய்கிறேன். நான் ஒன்றும் இந்த மனோஜ் மாதிரி இல்லை, வர பணத்தெல்லாம் ஏமாற்றி தனக்குன்னு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். எனக்கு வரலனாலும் பரவாயில்ல, பணம் எனக்கு இல்லைனாலும் என் தம்பி ரவிக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது, அதனால் நான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டேன் அப்படின்னு ரவி கிட்ட சொல்ல உடனே ரவியும், முத்து நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, பத்து லட்ச ரூபா பணத்தை நீ ஏற்பாடு பண்ணிட்டியா, அதுக்கு மேலேயும் நிறைய செலவாகும், ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை, அதனால தான் நான் பொறுமையாக அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொன்னேன். இந்த ஸ்ருதி தான் இவ்வளோ அவசரப்பட்டுட்டா, நீ என்னடானா உன்னுடைய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க நான் உதவி செய்கிறேன்னு சொல்கிற, உன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கா என்ன, நேற்று தானே பணம் இல்லை, இருந்தால் உதவி செய்வேன்னு சொன்னியே அப்படின்னு இங்கே கேட்குறாங்க ரவி. உடனே அண்ணாமலையும், ஏன் முத்து யாராவது உனக்கு பணம் கொடுத்தாங்களா, எங்கேயாவது போய் கடன் வாங்கிட்டு வந்தியா ரவிக்காக அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கேயும் கடன் வாங்கலப்பா, எனக்கு ஒருத்தர் உதவி செய்கிறேன்னு சொன்னார், வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டுக்கு உண்மையாகவே மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிற ரெண்டு பேர் வந்திருந்தாங்கல்ல, அதான்ப்பா அவங்கக்கிட்ட கூட நல்லா பேசினாங்களே, என்னை கூட பாராட்டி பேசிட்டு போனாங்களே, அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன்ப்பா, அவங்க பையன் இங்கே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறாரு, என்ன அவரால் அதை கவனிக்க முடியல, ஒரு நல்ல ஆளாக இருந்தால் சொல்லுங்க முத்துன்னு சொல்லிட்டு போனார். எனக்கு ரவியோட ஞாபகம் வர உடனே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்களும் உடனே இந்த ரெஸ்டாரண்ட்டை ரவிக்கும் ஸ்ருதிக்கும் தர ஒத்துக்கிட்டாங்க. முன்பணமாக பெருசாக எந்த பணமும் தர வேண்டாம், நீங்கள் சம்பாதிச்சா அதுவே போதும்னு சொன்னாங்க. இல்லை ரவி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கான்ல, அந்த பணத்தை கொடுத்தாலே போதும், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவியே ஓனர் ஆயிடலாம். இந்த ஸ்ருதியோட அம்மா கொடுத்த பணம்லாம் நமக்கு தேவையே இல்லை. மாதம் மாதம் சம்பாதிக்கிற பணத்துலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை அனுப்பி வச்சு நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்க்கலாம். அவங்க ஒரு நேர்மையான ஆள்கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை தரணும்னு நினச்சாங்க. ஆனால் பெருசாக எந்த பணத்தையும் எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க பெரிய பிஸ்னஸ் செய்கிறதுனால பணம்லாம் முக்கியம் இல்லை, நேர்மையும் நல்ல குணமும் தான் முக்கியம்னு பேசினாங்க. இதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து இருந்தது. இப்படிப்பட்ட நல்லவங்க இருக்கும்போது நாம் எதுக்கு அடுத்தவங்க கிட்ட பணம் வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு யோசித்தேன். ரவிக்கு நான் தான் இப்படி ஒரு உதவி செய்ய அவங்க கிட்ட கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் இதை ரவி கிட்ட சொல்லலாமே நினச்சேன். ரவி, நான் சொல்கிறது புரியுதில்ல? நாளைக்கே அந்த தாத்தாவோட பையன் கிளம்பி வராராம். அவர் மூலமாக உனக்கு புது ரெஸ்டாரண்ட்டே கிடைக்க போகுது. நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போகிற. நிறைய பணம் செலவாகும். பணம் வேணுன்ற எண்ணம் உனக்கு வேண்டாம். என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல ரவி கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே ஸ்ருதியும், முத்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? அப்போ என் அம்மா கொடுத்த பணம் வேண்டாமா? இதை மறுபடியும் திருப்பி கொடுத்தா அவங்க ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்களேன்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, ஏமா முத்துவே இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கும் போது உன் அம்மா தந்த பணம் எதுக்குமா? அதான் ரவி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கான், நீயும் முடிஞ்ச அளவு பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. அந்த பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு முத்து இவ்வளோ தெளிவாக பேசும்போது உங்கள் அம்மா கிட்ட பணம் வாங்கி இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சம்பாதிச்ச பணத்திலேயே ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆகலான்னு முத்து எவ்வளோ பெரிய ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கான். இதை கேட்க சந்தோஷமா இருக்கு. இதுதான் எனக்கும் நல்லதுன்னு படு தோணுது. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தி வீட்டிலேருந்து பணம் வாங்கினா அவங்க ரவியை ஏளனமாக பேச வாய்ப்பு இருக்குது. நம்ம குடும்பத்தையும் தப்பாக நினைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் முத்து அப்படி இல்லாமல் புத்திசாலித்தனமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராகவே ரவியை ஆக்கணும்னு முயற்சி செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அண்ணாமலை புகழ்ந்து பேச, உடனே விஜயாவும், இந்த முத்து சொல்கிறான்னு நம்புறியா ரவி? யாராவது வீடு தேடி வந்து தந்த பணத்தை வேணான்னு சொல்வாங்களா? அதுவும் பத்து லட்ச ரூபா பணம் ஒரே நாளையில கிடச்சிருக்கு. அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தா சம்மந்தி தப்பாக நினைக்க மாட்டாங்களா? முத்துவெல்லாம் நம்பி பணம் வேண்டான்னு நீ ஒரு முடிவெடுத்துறாத ரவி. நீயும் ஸ்ருதியும் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராகி முன்னேறிடக்கூடாதுன்னு மீனாவும் முத்துவும் திட்டம் போடுறாங்க போல. அதான் கிடைக்காத வாய்ப்பை கிடச்சிருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அது யாரு வரு வந்து உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை தராங்கன்னு நாளைக்கு பார்க்க தானே போகிறோம். முத்து சொன்னது உண்மையாக இருந்தால் பார்ப்போம், இல்லை சம்மந்தி கொடுத்த இந்த பணத்தை வச்சு நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம். மேற்கொண்டு நிறைய பணம் தர அவங்க தயாராக இருக்கும்போது இந்த முத்து மாதிரி ஆளெல்லாம் நம்பாத. மீனாவை நான் திட்டினதுக்காக அவமானப்படுத்தினதுக்காக நீ தலை குனிஞ்சு நிற்கணும், உனக்கு பெரிய ரெஸ்டாரண்ட் கிடைக்கக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறான். அப்படிதானே முத்து? நீயும் மீனாவும் நல்லவங்களே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படியா பொறாமையில் செய்வீங்க? நாளைக்கு நான் பார்க்குறேன் யார் வந்து ரெஸ்டாரண்ட்டை ரவிக்கு தராங்கன்னு. அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுக்கலாம். ஆனால் முத்துவை என்னைக்கும் நம்பவே நம்பாத ரவி அப்படின்னு விஜயா சொல்லிட்டு போக, ரோகிணி நினைக்கிறாங்க, முத்துவால எப்படி ரவிக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை அமைச்சு கொடுக்க முடியும்? உண்மையாகவே வீடு தேடி வந்து ரெஸ்டாரண்ட்டை ரவிக்கு தருவாங்களா? அப்படி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு யோசிக்க இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து ஓ மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
உனக்கு உதவி செய்கிறதுக்காக வருவாங்க. கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவி ஓனர் ஆவான்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நீ நேர்மையாக இருக்கிற, உன்னை எல்லாருக்கும் பிடிக்கும் முத்து அப்படின்னு சொல்ல, அங்கே மலேசியாவிலேருந்து தாத்தாவோட பையன் கிளம்பி வர முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவர் ஏற்கனவே நடத்திட்டு இருந்த ரெஸ்டாரண்ட்டை இங்கே ரவிக்காக கொடுக்குறாரு. இதெல்லாம் நான் செய்கிறது முத்துவோட நல்ல மனசுக்காகவும் நல்ல குணத்துக்காகவும் தான் அப்படின்னு சொல்லியே அந்த ரெஸ்டாரண்ட்டை ரவிக்கு கொடுக்குறாரு. ரவியும் ஸ்ருதியும் சேர்த்து வச்ச பணத்தை அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி முத்துவால தனக்கு ரெஸ்டாரண்ட் கிடைக்கும், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் ஓனர் ஆவேன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரவி ரொம்ப சந்தோஷமாக முத்துவுக்கு நன்றி சொல்ல, உடனே ஸ்ருதியும், ரவி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், முத்து ரொம்ப நல்லவர், என் அம்மா கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாம், ரெஸ்டாரண்ட் கிடச்சிருச்சு, அங்கே இங்கேன்னு இடம் தேடணும், புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க நிறைய வேலை இருக்குது, மேற்கொண்டு நிறைய பணம் தேவைப்படும்னு நான் கூட கொஞ்சம் யோசித்தேன். எல்லா பணத்தையும் அப்பா கிட்ட எப்படி வாங்குறதுன்னு நினச்சேன். ஆனால் முத்துவால இப்படி ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட், இங்கே பாரு எவ்வளோ கஸ்டமர் வராங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம முன்னேறணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு அவங்களுக்கு தர வேண்டிய பணத்தையும் தந்துடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முத்து இப்படி ஒரு பெரிய உதவியை நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பணத்தை நானே என் அம்மா கிட்ட கொடுத்துட்றேன், முத்து செஞ்சது தான் பெரிய உதவி, எனக்கு பணமே வேண்டான்னு சொல்லிடுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இங்கே அண்ணாமலை, மீனா, முத்துன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரவி கண் கலங்கி போய் நிற்க விஜயா நினைக்கிறாங்க, இந்த முத்துவெல்லாம் நம்பி இப்படி வீடு தேடி வந்து உதவி செய்வாங்களா? முத்து என்ன அவ்வளோ நல்லவனா? அவன் நல்ல மனசுக்கு ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கறதா சொல்லிட்டு போகிறாங்க. ரவி எப்படியோ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிட்டான், ஆனால் முத்துவால ஓனர் ஆனது தான் என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு விஜயா யோசிக்க, உடனே மீனாவும் என்னத்தை பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்க, நடந்ததை உங்களால் நம்ப முடியலையா? உங்கள் பையன் முத்துவை யார் நம்பினாலும் அவர் நல்லது செய்வார், நீங்களும் நம்பிக்கை வச்சா உங்களையும் நல்லபடியாக பார்த்துப்பாரு. அது மட்டும் இல்லை, எங்களால் நீங்கள் முடியாதுன்னு நினச்சிங்க, உங்கள் பையன் முத்துவே ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவியை ஓனராக்கியிருக்காரு, இனியாவது உங்கள் பையன் முத்துவை பற்றி புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, உடனே ஸ்ருதி அவங்க அம்மாவை அண்ணாமலையோட வீட்டுக்கு வர வைக்க, அண்ணாமலை முன்னாடியே இங்கே ஸ்ருதியோட அம்மா சுதா கொடுத்த பணத்தை ஸ்ருதியே வேண்டான்னு திருப்பி கொடுக்குறாங்க. உடனே என்ன ஸ்ருதி எதுக்காக இப்படிலாம் செய்கிறேன்னு கேட்க, அம்மா இந்த பணத்தை வச்சு ரவி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க வேண்டாம், முத்துவால எங்களுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்கு, எங்களால் எங்ககிட்ட இருந்த பணத்தை வச்சு நாங்களும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முத்துவை நம்பி முத்துவோட நல்ல குணத்துக்கு தாமா தேடி வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அந்த ரெஸ்டாரண்ட் நல்ல ஒரு இடத்துல இருக்க நாங்கள் கண்டிப்பாக முன்னேறுவோன்ற நம்பிக்கை இருக்குது. எனக்கும் ரவிக்கும் நீங்கள் கொடுத்த பணம் வேண்டாமா, முத்து செஞ்ச உதவியே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. முத்துவால இப்போ நானும் ரவியும் பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் ஓனர் ஆயிருக்கோம், முத்துவால தாம்மா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோன்னு அங்கே சுதா கிட்ட பணத்தை திருப்பி கொடுக்க, சுதா முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கும் போது பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா. என்னதான் சம்மந்திக்கிட்ட பணம் வாங்கக்கூடாதுன்னு விஜயா கிட்ட சொன்னாலும் விஜயா கேட்கவே இல்லை. இப்போ முத்துவால விஜயாவுக்கும் சுதாவுக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும், முத்துவோட நல்ல மனசுக்கு ரவிக்கு ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு. முத்து செஞ்ச இந்த செயலால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு அண்ணாமலை.